வணக்கம். தமிழர் அறுசுவை உணவும் வாழை இலையில் பரிமாறலும். அறுசுவைகளாவன கசப்பு, புளிப்பு, துவர்ப்பு, இனிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு. மதிய உணவில் அறுசுவைகளும் அடங்கக்கூடியதாக உணவு சமைத்து தமிழ் மக்கள் உண்பர். அவர்கள் மருத்துவ குணமிக்க வாழை இலையை உபயோகித்து உணவு பரிமாறலை ஏற்படுத்திக் கொள்வர். இந்த பரிமாறல் முறையை தமிழர் முன்பிருந்தே வழக்கத்தில் ஈடுபடுத்தி வருகின்றனர். வாழை இலையின் வலதோ அன்று இடது பக்கத்தில் செம்பில் நீர் வைத்துக் கொள்வர். செம்பில் உள்ள நீரினால் வாழை இலையின் மீது தெளித்துக் கொள்வர். இப்படத்தில் காட்டியவாறு இலக்கம் ஒன்று உப்பு வைக்கும் இடத்தை காட்டுகிறது. அதாவது இடது பக்க மேல் மூலையில் அமைந்துள்ளது. இலக்கம் இரண்டு இனிப்பு வகைகள், பலகாரம், பாயாசம் வைக்கும் இடத்தை குறிக்கிறது. இலக்கம் மூன்று பல வகையான பதார்த்தங்கள் வைக்கும் இடத்தை குறிக்கிறது. இவைகள் வலமிருந்து இடமாக வைக்கப்படுதல் வேண்டும். பச்சடி, கூட்டு, பொரியல், அவியல், வறுவல், ஊறுகாய் என்பன இதில் அடங்கும். இலக்கம் நான்கு பப்படமும் வடையும் வைக்கும் இடமாகும். இலக்கம் ஐந்து சித்திரான்னம் வைக்கும் இடமாகும். புளிச்சாதமும் எலும்பிச்சம் சாதமும் இதனுள் அடங்கும். இலக்கம் ஆறு அன்னம் வைக்கும் இடமாகும். இந்த இடத்தில் அன்னத்துடன் முதலில் பருப்பும் பின்னர் நெய்யும் கலக்கப்படும். அதன் பின்னர் குழம்பு கலக்கப்படும். அதன் பின்னர் ரசம் கலக்கப்படும். கடைசியாக தயிர் அல்லது மோர் கலக்கப்படும். இப்படியாக அறுசுவைகளையும் சேர்த்து மக்கள் உணவு செய்து உண்பர். நன்றி, வணக்கம்.